Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். உடல் எடை குறைய சீரகத்தை எப்படி பயன்படுத்துவது தெரிஞ்சுக்கலாமா? வாங்க நேரடியாக காணொலிக்குள்ள போகலாம். அன்றாட உணவில் சேர்த்து வரும் வாசனை மிகுந்த பொருளான சீரகம் உடல் எடையை வேகமாக குறைக்க உதவும் என்பது தெரியுமா? உண்மையிலேயே வந்து இது உங்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கலாங்க. ஆனா இந்த விஷயங்களை வந்து நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இருபது நாட்கள்ல கண்கூட பலன்களை வந்து நீங்களே பார்க்கலாங்க. சீரகம் உடல் எடையை குறைக்க உதவுமா என்பது குறித்து சமீபத்துல ஒரு ஆய்வு நடத்தினாங்க. அந்த ஆய்வுல உடல் பருமனான எண்பது பெண்களை தினமும் சீரகத்தை எடுத்து வர செய்தது எடுத்து வர செய்ததில் உடலோட மெட்டாபாலிசம் அதிகரித்து செரிமானம் சீராகி கலோரிகள் வேகமாக எரிக்கப்பட்டுள்ளது தெரிய வந்தது. அது மட்டுமின்றி சீரகம் வேறு பல நன்மைகளையும் உள்ளடக்கியது. உடல் எடையை வேகமாக குறைய சீரகத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதை நான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். இந்த முறையை வந்து நீங்க பயன்படுத்துவதன் மூலமாக ஒரு மாதத்தில் உடல் எடையை கணிசமாக குறைக்கலாங்க. இரண்டு டேபிள் ஸ்பூன் சீரகத்தை நீரில் போட்டு இரவு முழுவதும் நன்கு ஊற வைத்து மறுநாள் விடியற்காலையில் அந்த நீரை கொதிக்க வைத்து வடிகட்டி அதில் சிறிது எலுமிச்சை சாறை பிழிந்து இரண்டு வாரத்திற்கு தினமும் குடித்து வர உங்கள் உடல் எடை குறைந்திருப்பதை நீங்கள் காணலாம். அடுத்தது, சிறிது தயிரில் ஒரு டீஸ்பூன் சீரக பொடி சேர்த்து கலந்து தினமும் உட்கொண்டு வந்தால் உடல் எடை குறைவதை பார்க்கலாம். அடுத்தது, சீரகப் பொடியை நீரில் சேர்த்து அதோடு தேன் கலந்து தினமும் குடித்து வருவதன் மூலமும் உடலில் உள்ள கொழுப்புக்களை கரைத்து உடல் எடையை வெகுவாக குறைக்கலாம். அதே போன்று சூப்புடன் சீரகப் பொடி உடல் எடையை குறைக்க நினைப்போர் தினமும் சூப்புடன் சீரகப் பொடியை ஒரு டீஸ்பூன் சேர்த்து கலந்து குடித்து வர விரைவில் உடல் எடை குறையும். அதிலும் குறிப்பாக சீரகத்துடன் எலுமிச்சையும் இஞ்சியும் சேர்த்தால் இதன் சக்தி இரு மடங்காகும். அதற்கு ஒரு பாத்திரத்தில் கேரட் மற்றும் பிடித்த வேறு காய்கறிகளை சேர்த்து நன்கு கொதிக்க வைத்து கொள்ளுங்கள். பின் அந்த காய்கறிகளில் காய்கறிகளில் இஞ்சியை துருவி போட்டு எலுமிச்சை சாறு சீரகப்பொடி சேர்த்து கலந்து இரவு நேரத்தில் உட்கொண்டு வர உடல் எடை குறைவதை நன்கு காணலாம். குறிப்பாக சீரகம் நம் தொப்பையை குறைக்கும். சீரகம் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புக்கள் சேர்வதை தடுத்து அதிகப்படியான கலோரிகளை எரிக்கும். ஏனெனில் இதில் உடலின் மெட்டாபாலிசத்தை அதிகரிக்கும் ஊட்டச்சத்துக்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் ஏராளமாக உள்ளது.
நீங்கள் சீரகத்தை தவறாமல் உணவில் எடுத்து வந்தால் கொழுப்புகளால் அதிகரித்த தொப்பையை நிச்சயம் நீங்கள் குறைக்கலாம். சீரகத்தின் மற்றும் சில பயன்கள்: மாரடைப்பை தடுப்பது, ஞாபக சக்தியை அதிகரிப்பது, நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்துவது, இரத்த சோகை பிரச்சனையை சரி செய்வது, செரிமானத்தை சரி செய்வது, வாயு தொல்லையை நீக்குவது, ஏகப்பட்ட மருத்துவ பண்புகள் சீரகத்திற்கு இருக்கு. என்ன நண்பர்களே, சீரகத்தோட மருத்துவ பயன்கள் மற்றும் உடல் எடையை சீரகம் மூலமா எப்படி குறைக்கிறது என்ற தகவலை தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.